நம்மளுடைய செய்திகள் சிந்தனைகளில் ஒவ்வொரு விஷயங்களை, அதாவது இந்த சட்டம் ஒழுங்கு சம்பந்தமாக வரக்கூடிய பல பிரச்சனைகளை வந்து நம்ம எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நேற்று பார்த்தோம், தேனியில் எப்படி ஒரு மதரசா மூலமாக மிகப்பெரிய ஒரு பிரச்சனையும் கலவரத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் சதி நடக்குது அப்படிங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணோம். அது மிகப்பெரிய அளவில் அந்த வீடியோக்கள் வைரலாக போயிட்டுருக்குங்கிறது ஒரு பக்கம். இன்றைக்கி அதே போல் இதுவும் சமூக வலைதளங்களில் இந்த வீடியோ கிடைக்குது. கரும்புக்கடை மஸ்ஜித் அப்படிங்கிறாங்க. அது அங்கே இருக்கக்கூடிய ஒரு மௌல்வி பேசுகிறாரு. அவருடைய பெயர் நமக்கு சரியாக தெரியல, ஏன்னா அந்த வீடியோவில் அவருடைய பெயரும் குறிப்பிடப்படலை. ஆனால் அவர் பேசக்கூடிய விஷயங்கள் இருக்குது. காரணம் என்னென்னா, அவர் என்ன சொல்கிறாரு, ஷியா முஸ்லீம்கள், இப்போ முஸ்லீம்களில் மிக மேஜர் செக்மெண்ட் அப்படின்னு பார்த்தோன்னா சுன்னிகளும் ஷியாக்களும். அவர் என்ன சொல்கிறார், ஷியாக்கள்ங்கிறவங்களே காஃபிர்கள் தான், அவங்க வந்து பல நாடுகளில் நசுக்கப்படுகிறார்கள். அவர் சொல்கிற வார்த்தை, பல நாடுகளில் அவங்க நசுக்கப்படுகிறார்கள், அது அவங்களுக்கு வேண்டியது தான், அவர்கள் நசுக்கப்பட வேண்டியவர்கள் தான் அப்படின்னு ஷியா முஸ்லீம்களை சொல்கிறாரு. அதுக்கு பிறகு என்ன சொல்றாருன்னா, அவர்கள் இஸ்ரேலியர்களாக உருவாக்கப்பட்டவர்கள், இஸ்லாத்தில் குழப்பத்தை விளைவிப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு செக்டு தான் ஷியா, அவர்கள் அழித்து ஒழிக்கப்பட வேண்டுங்கிற ரீதியில் அவர் தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு. நம்ம வந்து அடிப்படைவாத இஸ்லாமியால ரேடிகலைஸ் ஆகி வரக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பயங்கரவாதம் அது ஒரு பக்கம் இருந்தால் கூட, இவங்க ரெண்டு செக்டுக்குள்ளார மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்தால் அதுவும் இந்த நாடு மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சந்திக்கும் அப்படிங்கிற ஒரு அச்சம் நமக்கு இருக்கிறது. இதெல்லாம் தமிழகத்திலே நடந்து கொண்டு இருக்கிறது. இதை இந்த அப்பா கண்டும் காணாமல் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு அச்சமும் ஏற்படுகிறது. நீங்க இது சம்பந்தமா என்ன நினைக்கிறீங்க
நம்முடைய ஹிந்து மதத்தை பற்றி ஒரு பெருமிதம் எனக்கு வருது. ஏன்னா Hinduism only appreciates the differences. இங்க பாருங்க, அத்வைதம், விசிஷ்டாத்வைதம், பல்வேறு கோட்பாடுகள் இருக்கும், பல ஆயிரக்கணக்கான வழிபாட்டு முறைகள் இருக்கும், சம்பிரதாயம் இருக்கும். ஆனால் அத்தனை we are appreciating, we are accommodating. அந்த தன்மை இந்த முஸ்லீம் மதத்தில் இல்லை பாருங்க. அதுக்கு தான் சொல்ல வந்தேன். அந்த ஷியாவுக்கு சுன்னிக்கு அவரே சொல்றாரு, லா இலாஹி இல்லல்லாஹு, அதாவது அல்லாவை தவிர வேறு கடவுள் ஒருத்தர் இல்லவே இல்லை
அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்றோம்.
நானும் சொல்றேன் அவனும் சொல்றோம். ஆனா அவன் வந்து காஃபிர்.
அதற்கு பிறகு அவன் சொல்றதுங்கிறதுல அவன் வந்து
ஆமா, அது ஒரு சின்ன டிஃபரன்ஸ், அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்ப எந்த அளவுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு வேறுபாட்டை கூட சகித்து கொள்ளவே முடியாத ஒரு மதம் இஸ்லாம். அதுக்கு ஒரு நல்ல உதாரணம். அது பல உதாரணம் இருக்கு, இது ஒரு நல்ல அருமையான உதாரணம். அவர் என்ன சொல்றாருன்னா காஃபிர்னு சொல்றார்.
குரான் படி ஹதீஸ் படி காஃபிர்னா யாருன்னா இந்த உலகத்தில் வாழ தகுதியற்றவன் தெளிவா சொல்லியிருக்காங்க. நாம தான் வந்து போட்டு குழப்பிக்கிறோம். நம்மளால அவன் காஃபிர்னு தான் சொல்றான் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த உலகத்துல வாழ தகுதி இல்லை, அவனுடைய தயவால போனா போதுன்னு இருக்கும், அவ்வளவுதான். அப்படிதான் அதுக்கு அர்த்தம்.
அதற்கு நம்ம மதம் மாறணும்.
மதம் மாறணும், ஒரு டைம் பீரியட் கொடுப்பான், இல்லாட்டி அவன் என்ன வேணா பண்ணக்கூடிய உரிமை உண்டு. அதே போல இந்த உலகம் முழுக்கவே அல்லாவுக்கு மட்டுமே சொந்தமானது. அதனால்தான் அந்த இது வக்ஃப் ப்ராப்பர்ட்டி அப்படியே அந்த வக்ஃப் போர்டு காங்கிரஸ் கொண்டு வந்திருக்காங்க. அந்த லாவை அல்லாவுக்கு சொந்தமானது. அவன் நினைச்சானா உடனே இந்த இடம் அல்லாவுக்கு சொந்தமாயிடும். இதுதான் இப்படிப்பட்ட வசனங்களை போதிக்கக்கூடிய குரான் ஹதீஸும் ஏன் வந்து தடை செய்யப்படலைன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஒரு கல்கத்தா குரான் பெடிஷன் என்று ஒரு கேஸ் நடந்தது, ஆனா அதெல்லாம் அப்படியே நின்று போச்சு. அதனால இப்ப இது என்னன்னா, ஷியாக்களை வந்து இவர்கள் வந்து ஏற்றுக்கொள்ள, இந்த ஈரான் போர் பொறுத்த வரைக்கும் வந்து வேற வழி இல்லாமல் நம்ம வந்து அதுக்கு ஆதரவு கொடுப்போம் இந்த போர் முடிகிற வரைக்கும்.
ஆமா,
ஆனா போர் முடிஞ்ச பிறகு என்ன பண்ணுவான்னு தெரியாது, அது வேற ஏதோ பண்ணுவாங்க. இப்போதைக்கு வந்து எதிர்க்கணும், அதுக்காக எதிர்க்கிறோம்,
இப்போதைக்கு ஏதோ நம்ம கொஞ்சம் ஏத்துன்னு இருக்கோம். அவரும் அதான் ஒரு சங்கடத்தோடு தான் சொல்றாரு அதை.
அப்படித்தான். அதனால இந்த அடிப்படைவாத முஸ்லிம்கள் எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருகி கொண்டே இருக்கிறார்கள் என்பதற்கு இந்த ஒரு வீடியோ நமக்கு ஒரு அலர்ட், அலாமிங் மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ நமக்கு என்னன்னா, இவர் தமிழகத்தில் ஒரு இடத்துல இருந்து பேசுறாரு. இப்போ நம்ம பாகிஸ்தானில் பார்க்குறோம், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை குண்டு வைக்குது. இது வெளிநாட்டிலேருந்து யாரும் வந்து வேண்டி வைக்கல. சுன்னி முஸ்லீம்கள் வந்து ஷியாவுடைய மசூதியில போய் குண்டு வைக்கிறாங்க, தற்கொலைப்படை தாக்குதல் நடத்துறாங்க. அதே மாதிரி அவங்க இங்கே பண்றாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளாரையே குண்டு வச்சுக்கிறாங்கிறது தான். இப்போ இவரை போன்றவர்கள் பிரச்சாரம் பண்ணும் பொழுது நாளைக்கு தமிழகத்துல எந்த மசூதிகள்லாம் ஷியா மசூதிகள், எது சுன்னி மசூதிகள்னே நமக்கு தெரியாது. இப்போ இவங்களுக்குள்ளார இந்த பிரச்சனை வந்தா என்ன பண்றது?
தெரியாது, நிச்சயமா வரும், நிச்சயமா கட்டாயமா வரும். இப்ப இந்த இவர் ஷியா முஸ்லீம் சுன்னி முஸ்லீம் என்று ஒரு பேசுறதுன்னா ஒரு கேள்வி கேட்கிறேன். நம்ம இங்க சொல்லக்கூடிய ராமஜன் பூமி இடத்துல இருந்த அந்த பாபரி மசீத் என்று சொல்லப்பட்ட அந்த கட்டடம் வந்து ஷியாக்களுக்கு சொந்தமானது.
ம்
நம்ம நாட்டுல பெரும்பான்மையும் சுன்னி முஸ்லீம்கள், சுன்னி முஸ்லீமை ஏன் எதிர்க்கிறாங்க?
ம்
இத்தனைக்கு ஷியா முஸ்லீம்கள்லாம் வந்து அந்த இடத்த விட்டு கொடுக்க தயாராக இருந்த போது கூட ஒரு ஷியா மசூதிக்கு சுன்னி போகவே மாட்டாங்க.
இல்லை, அதுதான் அவரும் குறிப்பிடுறாங்க.
அப்புறம் எப்படி நீங்க வந்து அந்த அதுக்காக இவ்வளவு பெரிய நாடு முழுக்க போராட்டம் பண்ணீங்க?
இல்லை, அதுக்கு தான் அவங்களும் சொல்றாங்க. அவங்க வந்து ஷியா முஸ்லீமாக இருந்ததுனால தான், அதுவும் குறிப்பாக ஷியா போரா முஸ்லீம்களாக இருந்ததுனால தான் பலர் வந்து மோடியை ஆதரிக்கிறார்கள். ராம ஜென்ம பூமியிலே விட்டு கொடுக்க தயாராக இருந்தார்கள். நம்மளா இருந்தா அதை பண்ணியிருக்க மாட்டோங்கிறது ரீதியிலேயே அவர் பேசுறார்.
ஆகவே நிச்சயமாக ஒரு மத அடிப்படைவாதத்தை விசிறிவிட்டு தூண்டிவிடக்கூடிய ஒரு பேச்சை பேசியிருக்கிறார். அதான் நீங்க அழகா சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து என்ன ஆகுன்னா, ஏற்கனவே பல மசூதிகள் நாடு முழுக்க அவை எல்லாவற்றையும் கொஞ்சமா இந்த அடிப்படைவாதம் பேசக்கூடிய முஸ்லிம்கள் வந்து கைப்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி வந்து ஒரு குற்றச்சாட்டு வெளிப்படையாக வந்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கம்பத்திலிருந்து ஒருத்தர் வந்து பேசியிருக்கார்.
ஆமா,
இஸ்லாம் நாடு முழுக்க இஸ்லாமை மாத்தணும்னு சொல்லிட்டு
இஸ்லாம் வந்து இந்தியாவின் மீது போர் தொடுக்கும், இது ஹதீஸ்லயே சொல்லியிருக்கு.
போர் தொடுக்கும் ஹதீஸ்ல இருக்கிறது, அதான் எங்களுக்கு உரிமை இருக்குன்னு சொல்றார்.
இப்போ அதை தான் நேற்று எக்ஸ்போ
We have the right to invade India, we have the every right to convert India into Islamic nation. எங்களுக்கு அது பர்த் ரைட் மாதிரி பேசுறாங்க. அப்ப இந்த மாதிரி வீடியோக்கள் வர ஆரம்பிச்சிருக்கின்றன. இப்ப பயான் என்று சொல்லுவாங்க, அந்த வெள்ளிக்கிழமை பயான் ஒரு செய்தி மாதிரி அங்க மெசேஜ் கொடுப்பாங்க. இப்ப என்ன ஆயிருக்குன்னா பல மசூதிகள்ல பயான் செய்தி சொல்லக்கூடிய பாரம்பரியமா வந்து அதுக்கு சில பாரம்பரியமான சில மெத்தட் வச்சிருக்காங்க, இவங்க தான் அந்த பயான் பேசுவாங்க என்றெல்லாம் இருக்குது. அதெல்லாம் தள்ளி விட்டுட்டு அடிப்படைவாதம் பேசக்கூடிய முஸ்லீம்கள் பயான் சொல்லக்கூடியவங்க பல இடங்களில் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இதை பற்றி தகவல் வந்து நமக்கு தெரிய வந்து எல்லிஸ் ரோட்ல ஒரு மாஸ்க்ல, அந்த எல்லிஸ் ரோட்ல உள்ள மாஸ்க்ல இதே போல பயான்ல வந்து மாற்றிருக்காங்க. பெரிய போராட்டம் நடந்த பிறகு அப்புறம் திருப்பி பழையபடி அந்த பயான் சொல்லக்கூடிய மாத்திட்டாங்க என்ற செய்தி நமக்கு கிடைச்சது. ஸ்ரீ டிவியில் அதை பத்தி பேசணும். அதை பத்தி பேசி முடிச்ச மறுநாள்
அவர் வந்து எக்ஸ் அல்லுமா, இந்த பயான் கொடுத்தவர் எக்ஸ் அல்லுமா. அந்த வீடியோ வேற நீக்கணும்னு வேற போலீஸ் தரப்புல இருந்து சொல்லி
போலீஸ் தரப்பு வந்து ஒன்னு போன் பண்ணி கேட்கறாங்க. அப்ப எந்த அளவுக்கு வந்து இது மோசமா இருக்கும். திருவல்லிக்கேணியில குறிப்பாக அந்த ஆற்காடு நவாப் அமீர் மஹால் ஒரு இடம் இருக்கும் ராயப்பேட்டா பக்கத்துல. அந்த ஆற்காடு இளவரசுக்கு சொந்தமானது. அவருடைய கண்ட்ரோல்ல எல்லா மசூதிகள் முழுக்க இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக இதே போல பயான் பேசக்கூடியவர்களுடைய அந்த இதை வந்து ரேடிக்கல் இஸ்லாம் அப்படிப்பட்டவர்களாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காரு என்று தகவல் வந்து இருக்கிறது. ஆனால் இது மாதிரி இந்த வகாபி முஸ்லீம்ஸ், தீவிரவாதம் பேசக்கூடிய அடிப்படைவாத முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக பயான் சொல்லக்கூடிய எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது தமிழகத்துல. ஒரு கவலை தரக்கூடிய விஷயம். இதெல்லாம் நமக்கு இதான் எடுத்துக்காட்டு. இது ஒரு பக்கம். ரெண்டாவது இன்னும் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இஸ்லாம் என்று சொன்னாலே ஒரு அமைதி மார்க்கம், இஸ்லாம்னா சகோதரத்துவம், எல்லாம் ஒற்றுமையா இருப்பாங்க. இப்ப மீனாட்சி பரமன் இடத்த தமிழ்நாட்டுல வந்து ஹரிஜனங்களை மதம் மாத்தினாங்க.
ஆமா
உடனே என்ன இது அப்ப என்ன சொல்லப்பட்ட காரணம் என்று சொன்னால், நாங்க வந்து ஈக்குவாலிட்டி, இஸ்லாம்னா ஈக்குவாலிட்டி என்பதுதான் அர்த்தம் என்றெல்லாம் அப்ப பேசினாங்க. அந்த கருத்தை வலியுறுத்தப்பட்டது. இன்றைக்குள்ள பல தலித் தலைவர்கள் கூட அன்னைக்கு அந்த கருத்தை ஆதரிச்சு பேசினாங்க. ஆனா இதே ஈக்குவாலிட்டி எந்த அளவுக்கு இஸ்லாம்ல இருக்கு பாருங்க. பெர்ஷியா என்ற ஒரே நாடாக இருந்த அந்த நாடு முஸ்லிம் நாடாக மாறணும்னா ரெண்டா உடஞ்சி போச்சு, ஈராக், ஈரான். ஏன்னா சியா சுன்னி.
சொன்னீங்க
பாகிஸ்தான் என்ற ஒரே நாடாக இருந்தது, பங்களாதேஷ் பாகிஸ்தான் ஏன் பிரிஞ்சது?
பங்களாதேஷ்.
பங்களா உருது. அப்போ ஒரு மொழியை வைத்தோ அல்ல சியா சுன்னி என்பதை வைத்தோ இந்த இஸ்லாம் வந்து தனித்தனியாக பிரிந்து கொண்டே இருக்கும். இதுதான் இஸ்லாத்துடைய இது. இன்னும் சொல்ல போனோம்னா சுதந்திர போராட்ட வரலாற்றை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த ஜின்னா ப்ரொப்போஸ் பண்ண உடனேயே வெகு விரைவாக வெகு தீவிரமாக களத்துல இறங்கி பாகிஸ்தான் பிரிவினைக்காக வேலை செய்தவர்களான அகமதியாக்கள்
இப்ப அவங்கள முஸ்லீமே இல்லை.
பெரிய பெரிய ரோல் அவங்களுக்கு தான். அந்த அளவுக்கு அகமதியா வேலை செய்யாட்டி ஜின்னா கூட நினைச்சு பார்த்துருக்க மாட்டார். 10 வருஷத்துல வந்து அந்த அளவுக்கு அவங்க வேலை பண்ணியிருக்காங்க. நீங்க சொன்னது அதுதான் வரேன் நான். 47ல பாகிஸ்தான் உருவான பிறகு அகமதியாக்கள் வந்து அங்க உள்ள காபிர்களை போல நடத்தப்பட்டார்கள். இன்னைக்கு அடிச்சுன்னு இருக்கிறான் அகமதியா மசூதி எல்லாம் அடிச்சுன்னு இருக்கிறான்.
அங்க வாழ தகுதி இல்லாம இருக்கான். இன்னும் நீங்க பாருங்க, மோடி அரசால் சிஏ சட்டம் கொண்டு வந்த போது அகமதியாக்கள் ஒரு ரெக்வஸ்ட் வச்சான். அங்கே உள்ள அகமதியாக்களையும் அதே போல வந்து சிஏ சட்டத்துல சேருங்கன்னு கேட்டான்.
இல்லை, இப்போ இங்கே ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய ஜமாத்துகள்லாம் சேர்ந்து அகமதியாக்களை வந்து முஸ்லீம்கள் இல்லைன்னு ஒதுக்கி வச்சாங்க. இந்த மைனாரிட்டி அஃபேர்ஸ் நம்ம modi government, குறிப்பாக ஸ்மிருதி இரானி தான் அவர்கள் இஸ்லாமியர்கள் தான் அப்படின்னு ஒரு விஷயங்களை வந்து வலியுறுத்தி சொன்னாங்கங்கிறதையும் பார்க்குறோம்.
ஆமா, அதனால எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இந்த இஸ்லாம் என்பதே வந்து இப்போ உதாரணத்துக்கு உலகம் முழுக்க இஸ்லாமிய மயமாச்சுன்னு வச்சுக்கலாம். ஆனா என்ன ஆகும்னா அடுத்த நாளே வந்து எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் அடிப்பாங்க. அகமதியா முஸ்லீம், சுனி வெட்டுவான், சுனி போரா, சலாபி, வஹாபி ஏகப்பட்டது இருக்கு.
இப்போ பங்களாதேஷ்லாம் கண்ணுக்கு நேராக பார்க்குறோம்.
ம்
ஆரம்பத்தில் வந்து ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக மாணவர்கள் போராட்டம்னாங்க.
ம்
கடைசியில் இந்து கோயில்கள்லாம் இப்போ நேற்று கூட ஒரு துர்கை கோயிலை வந்து உடைச்சிருக்காங்க.
துர்கா கோயிலை இடிச்சிருக்காங்க.
அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஷியாக்கள் வந்து சன்னிகளை அடிக்கிறாங்க, சன்னி வந்து ஷியா மசூதிகள் எல்லாம் வந்து தாக்குறாங்க, அவங்களை அடித்து விரட்டுற அந்த வீடியோக்குள்ள தான் போயிட்டுருக்கு.
இதே நடந்து கொண்டு இருக்கும். அதே போல கடைசியில உலகத்துக்கு எல்லாம் சுன்னி மட்டுமே வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பயே அதுல உள்ள உட்பிரிவுகளை வச்சு சண்டை போட்டு வெட்டி சாய்ப்பாங்க. Because Islam will not என்ன சொல்றது, அக்செப்ட் டிஃபரன்சஸ். ஒன்னே அது யூனிஃபார்மாக தான் இருக்கணும். ஒரு சின்ன ஒரு மாற்றம் கூட சகித்துக் கொள்ளவே முடியாது. அப்படி எல்லாம் வெட்டி வெட்டி செஞ்சு கடைசியா ஒரே ஒரு முஸ்லீம் இருந்தால் கூட அந்த கடைசி ஒரு முஸ்லீம் கூட தன்னைத்தானே வெட்டி கொண்டு செத்து விடுவான். அப்படி ஒரு கார்ட்டூன் ஒண்ணு போட்டிருந்தாங்க. அவன் கையில் ஒரு கத்தி வச்சு அவனே தன்னை வெட்டிக்குவான். இதே இஸ்லாத்துடைய உண்மையான நிலை. அதனால இதை நாம் புரிந்து கொள்வதற்கு இந்த ஒரு செய்தி நமக்கு ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. நம்ம சொல்லக்கூடிய கடைசி கருத்தா என்னன்னா, இப்படிப்பட்ட ஒரு மத வெறியை தூண்டக்கூடிய ஒரு பேச்சு வெளிப்படையா வந்து சோசியல் மீடியால வந்து கொண்டிருக்கிறது.
அவர் கைது செய்யப்பட
இவர் கைது செய்யப்படணும், இவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படணும். ஏன்னா ஒரு வன்மத்தை கக்கி வந்து இந்த மாதிரி ஒரு செக்டை அப்படியே காப்பீர் சொல்லி என்ன வேணா பண்ணலாம் என்று சொல்லுங்க டிக்ளேர்.
ஒரு செக்டவே வந்து காஃபீர் அப்படின்னு சொல்லி அவரை நசுக்கப்பட வேண்டும்னே சொல்றாரு அவர்.
ஆமா, அதே சொல்லுகிறார். அதனால இவர் கைது செய்யப்பட வேண்டும். தமிழக நம்முடைய அப்பா எடுப்பாரா, நடவடிக்கை எடுப்பாரா என்று பார்ப்போம்.